மீன் புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து மீன் வாங்கிக்கோங்க. நான் வந்து ஊளி மீன் தான் வாங்கியிருக்கேன். நல்லா பெரிய சைஸாக இருந்தது அந்த மீன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து வேக வைங்க. இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த மீனோட சத்துக்கள் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும். இப்போ இதை வந்து நம்ம வேக வைப்போம். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த மீன் வந்து நல்லாவே வெந்துடும். இப்போ இந்த வேக வச்ச மீனை வெளியில் எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ இதோட தோல் முள் எல்லாத்தையும் வந்து செப்ரேட் பண்ணிவிட்டு மீனோட ஃப்ளெஷ்ஷை மட்டும் நம்ம கலெக்ட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த பாருங்கள், எவ்வளோ அழகாக முள் அவ்வளோக்கா இல்லவே இல்லை இந்த மீனில். இது புட்டு செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது இந்த மீனில். இப்போ இந்த மாதிரி நம்ம பிரித்து எடுத்துட்டோம். இப்போ இந்த மீனை வச்சு நம்ம வந்து புட்டு செய்ய போகிறோம். ஸோ இவ்வளோ தான் இருந்தது அதில் முள். இப்போ புட்டு செய்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் போட்டுக்கிறோம். இப்போ பெரிய வெங்காயம் மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். ஸோ லைட்டாக வதக்கி விட்டுட்டு சோம்பு போட்டுக்கோங்க. லைட்டாக வதங்கின உடனே சோம்பு போட்டுருங்க. ஒரு கால் ஸ்பூன் கிட்ட சேர்த்தா போதும். அடுத்து இஞ்சி பூண்டு ஒரு அஞ்சு பெரிய பல்லு பூண்டு, ஒரு அரை இன்ச்சு இஞ்சி, இதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். நான் வந்து ரெண்டு பெரிய பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ அதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அடுத்து வந்து கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்கின உடனேயும் நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்க்க போகிறோம். ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக நான் எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து மிளகாய் பொடி. மிளகாய் பொடி வந்து ஒரு கால் ஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு உரப்பு வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம பிரித்து வச்சுருக்க அந்த மீனை வந்து போட்டுக்க போகிறோம். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா இப்போயே கொஞ்சம் அதை நல்லா உதுத்து விட்டு போட்டுக்கோங்க. நான் வந்து இதை போட்டதுக்கு அப்புறம்தான் அந்த கரண்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்து விட்டேன். ஸோ இதை கொஞ்சம் இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். ஸோ இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விடுங்க.
கடைசியாக நம்ம என்ன பண்ண போகிறோன்னா தேங்காய் பூ சேர்க்க போகிறோங்க. இதுக்கு தேங்காய் பூ வந்து ஒரு காமுடி தேங்காவை நல்லா நீங்கள் வந்து துருவிடுங்க. அதை வந்து கடைசியாக நம்ம சேர்த்துட்டு ஒரு கிளறு கொஞ்சோண்டு கிளறி விட்டுட்டு அதோடு இந்த மீன் புட்டு வந்து ரெடி ஆகிடும். ஸோ மீன் புட்டு ரெடி.